அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு தனியாக நானும். தனியாக நானும் தவமாக நீயும் வரமாக கிடைத்தாயோ, அன்பின் பரிசாகி மகிழ்ந்தாயோ, உன்னோடு வாழ்ந்திடத்தான் உள்ளமது ஏங்கிடுதே, உன்னோடு வாழ்ந்திடத்தான் உள்ளமது ஏங்கிடுதே, உணர்வோடு தேடிடுதே. ப பாசமெனும் நெருப்பாக இருள் அகற்ற ஒளி தந்தாய், பாசமெனும் நெருப்பாக இருளகற்ற ஒளி தந்தாய், நேசமகு உறவாகி உயிரோடு கலந்தாயோ, தனியாக தவிக்காமல் என்னை நீயும் காத்தாயோ, எனது அன்பின் உதித்தாயோ. கவிநிலவாய் தேடுகிறேன் தினம் காண வந்திடுவாய், கவிநிலவாய் தேடுகிறேன் தினம் காண வந்திடுவாய், மகாராணியாய் என்னை தினமும் ஆண்டிடுவாய், மகாராணியாய் என்னை தினமும் ஆண்டிடுவாய். கவி வரிகள் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவம் பார்வதி, சென்னை. மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே.